வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே ஆம் என்று இருக்கிறதே. வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமேன் என்றும் இருக்கிறதே. வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே ஆம் என்று இருக்கிறதே. வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமேன் என்றும் இருக்கிறதே. அவர் சர்வவல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் ஒன்றும் தவறாதே. அவர் சர்வவல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் ஒன்றும் தவறாதே. ஆமேன், ஆமேன். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசு சொன்னதெல்லாம் ஆமேன், ஆமேன், ஆமேன். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசு சொன்னதெல்லாம் ஆமேன். செத்துப் போனதாம் சாராளின் கற்பத்தை உயிர்ப்பித்ததே அவர் சொன்ன வார்த்தையே. செத்துப் போனதாம் சாராளின் கற்பத்தை உயிர்ப்பித்ததே அவர் சொன்ன வார்த்தையே. குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே. ஆமேன், ஆமேன். வாக்குத்தத்தங்களெல்லாம் ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசு சொன்னதெல்லாம் ஆமேன், ஆமேன், ஆமேன். வாக்குத்தத்தங்களெல்லாம் ஆமேன், ஆமேன். இயேசு சொன்னதெல்லாம் ஆமேன். துரத்தப்பட்ட தாவீதின் தலையை உயர்த்தியதே அவர் சொன்ன வார்த்தையை. துரத்தப்பட்ட தாவீதின் தலையை உயர்த்தியதே அவர் சொன்ன வார்த்தையை. குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே. ஆமேன், ஆமேன். வாக்குத்தத்தங்களெல்லாம் ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசு சொன்னதெல்லாம் ஆமேன், ஆமேன், ஆமேன். வாக்குத்தத்தங்களெல்லாம் ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசு சொன்னதெல்லாம் ஆமேன். இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை கட்டுவித்ததே அவர் சொன்ன வார்த்தையே. இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை கட்டுவித்ததே அவர் சொன்ன வார்த்தையே. குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே. ஆமேன், ஆமேன். வாக்குத்தத்தங்களெல்லாம் ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசு சொன்னதெல்லாம் ஆமேன், ஆமேன், ஆமேன். வாக்குத்தத்தங்களெல்லாம் ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசு சொன்னதெல்லாம் ஆமேன். வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே ஆம் என்று இருக்கிறதே. வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமேன் என்றும் இருக்கிறதே. வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே ஆம் என்று இருக்கிறதே. வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமேன் என்றும் இருக்கிறதே. அவர் சர்வவல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் ஒன்றும் தவறாதே. அவர் சர்வவல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் ஒன்றும் தவறாதே. ஆமேன், ஆமேன். வாக்கு தத்தங்களெல்லாம் ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசு சொன்னதெல்லாம் ஆமேன், ஆமேன், ஆமேன். வாக்கு தத்தங்களெல்லாம் ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசு சொன்னதெல்லாம் ஆமேன், ஆமேன், ஆமேன். வாக்கு தத்தங்களெல்லாம் ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசு சொன்னதெல்லாம் ஆமேன், ஆமேன், ஆமேன். வாக்கு தத்தங்களெல்லாம் ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசு சொன்னதெல்லாம் ஆமேன்.
வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இணைற்ற நாமத்தினாலே இந்த முகநூல் மூலமாக பார்த்து கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் எங்களுடைய செப்டம்பர் மாதத்தினுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் எங்கள் நெஞ்சமெனும் தோட்டத்தில் பூத்த உதிராத பூக்களை அள்ளி வீசி வாழ்த்துகிறோம். 8 மாதங்கள் வராத ஆசீர்வாதங்கள் 9வது மாதத்திலே வருவதாக என்று சொல்லி வாழ்த்துகிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுதும் இந்த மாதத்திலே தேவன் நமக்கு வைத்திருக்கிற வாக்குத்தத்தமான வார்த்தைகளை சற்று நேரம் தியானிக்கலாமா? சற்று நேரம் தியானிக்கும்படி எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஓசியாவின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது இப்படி வாசிக்கிறோம். அவன் கிளைகள் ஓங்கி படரும், ஓங்கி படரும். இந்த 9வது மாதத்திலே ஓசியாவிலிருந்து தேவன் நமக்கு தரக்கூடியதான தேவனுடைய வார்த்தைகள். பிரியமானவர்களே, இந்த ஓசியா புத்தகம் 14 அதிகாரங்கள் அடங்கிய இந்த ஓசியா புத்தகத்திலே 197 வசனங்கள் அடங்கிய இந்த ஓசியா புத்தகத்திலே அநேக வாக்குத்தத்தமான காரியங்கள் உண்டு. ஓசியா என்று சொன்னால் ரட்சிப்பு என்று அர்த்தம். ஓசியா என்று சொன்னால் விடுதலை என்று அர்த்தம். ஓசியா என்று சொன்னால் உதவி என்று அர்த்தம். இந்த 9வது மாதம் நீங்கள் ஓங்கி படருவீர்கள். 9வது மாதம் ஓங்கி படருகிற மாதமாய் இருக்கும். உங்கள் கை ஓங்கும், உங்கள் தொழில் ஓங்கும், உங்கள் குடும்பம் ஓங்கும், உங்கள் குடும்பத்தின் சமாதானம் ஓங்கும், ஆசீர்வாதம் ஓங்கும். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய கைகள் ஓங்கி இருக்கும் பொழுது அது ஒரு உயர்வை குறிக்கிறது. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே ஓங்கி படர முடியாத ஒரு சூழ்நிலை. இந்த ஓசியா புத்தகம் முழுவதும் வாசித்து பாருங்கள், பலவிதமான காரியங்களை கண்டுகொள்ள முடியும். ஒரு குடும்பத்தின் ஆசீர்வாதம், தொழிலின் ஆசீர்வாதம் ஓங்க வேண்டும் என்று சொன்னால் மூன்று காரியங்கள் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஓசியா 14:2 வாசிக்கும் பொழுது வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள் என்று வாசிக்கிறோம். ஓசியா 14:1 வாசிக்கும் பொழுது இஸ்ரவேலே உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பு என்று வாசிக்கிறோம். திரும்பும் பொழுது, திருந்தும் பொழுது, விரும்பும் பொழுது வருகிற ஆசீர்வாதங்கள் தான் ஓங்கி படரக்கூடிய வாழ்க்கை. இந்த 9ஆம் மாதம் மறுபடி சொல்லுகிறேன், உங்கள் கை ஓங்கும் ஓங்கும், உன் குடும்பத்தின் ஆசீர்வாதம் ஓங்கும் ஓங்கும். உதாரணமாக யாத்திராகம புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 15-16 வாசிக்கும் பொழுது ஆண்டவர் அன்றைக்கு சொன்னார். அவர் சொன்னதான காரியம் என்ன? மோசே பார்த்து சொன்ன, மோசே நீ முறையிடுகிறது என்ன? உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் நீட்டு என்று சொன்னார். அந்த கோல் எதை குறிக்கிறது? வாக்குத்தத்தத்தை குறிக்கிறது. அந்த கோல் எதை குறிக்கிறது? வல்லமை குறிக்கிறது. அந்த கோல் எதை குறிக்கிறது? பிரியமானவர்களே, தேவனுடைய அபிஷேகத்தை குறிக்கிறது. ஆகவே மோசே ஒரு ஆடு மேய்க்கிறவனாக இருந்தான். ஆடு மேய்க்கிறவன் கையிலே ஒரு சாதாரண கோல். ஆடு மேய்க்கிறவன் ஒரு கோலை வாங்குவதற்காக கடைகளுக்கோ வணிக வளாகத்திற்கோ சென்றிருக்க முடியாது. ஏதோ ஒரு மரத்தில் ஏறி இருப்பான், ஒரு கொம்பை வெட்டியிருப்பான். அந்த கோலை கொண்டு தான் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். அவன் தெரிந்து கொண்ட கோல் ஆடுகளை மட்டும்தான் மேய்ப்பதற்கு உதவும். இப்பொழுது ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியம் என்ன? வனாந்தரத்தின் பின்பகுதியிலே ஆண்டவர் அவனுக்கு தரிசனமானார். உன் கோலை கீழே போடு என்று சொன்னார். கீழே போட்டான், அது பாம்பாக மாறினது. மறுபடியும் கோலை வாளை பிடி என்று சொன்னார், பிடித்தான், அது கோலாக மாறினது. அதற்கு பிறகுதான் அந்த கோலுக்கு ஒரு பெயர் கொடுக்கப்படுகிறது, தேவனுடைய கோல். இப்பொழுது மோசே தெரிந்து கொண்ட கோல் ஆண்டவருடைய சமூகத்தில் போட்டு விட்டான். ஆண்டவர் சமூகத்தில் போடப்பட்ட அந்த கோலானது சர்வ வல்லவருடைய கோலாய் மாறுகிறது, தேவனுடைய கோலாய் மாறுகிறது. அந்த கோலை கொண்டு அவன் கடந்து போகிறான். பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை கொடுப்பேன் என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனத்துக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை மோசேயின் மூலமாக வழிநடத்தி கொண்டு வருகிறார். இப்பொழுது 4 தலைமுறை அடிமைத்தனத்தில் இருந்த பொழுது பார்வோன் வழிவிட்டான், கடந்து வருகிறார்கள். முன்னாடி பார்க்கும் பொழுது செங்கடல், பின்னாடி பார்க்கும் பொழுது பார்வோனுடைய சேனை. ஜனங்கள் அழுகிறார்கள், அலைகிறார்கள், அழுது கொண்டிருக்கிறார்கள். அலறிக்கொண்டிருக்கிற வாழ்க்கை, அழுது கொண்டிருக்கிற வாழ்க்கை, அலசடிப்படுகிற வாழ்க்கை. அப்பொழுது ஆண்டவர் மோசே பார்த்து சொன்னார், மோசே, உன் கையில் இருப்பது என்ன என்று சொல்லி வாசிக்கிறோம். உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தில் நீட்டு என்று சொன்னார். இப்ப சமுத்திரத்தை பிளந்து விடு என்று சொன்னார். எனக்கு அன்பானவர்களே, அன்றைக்கு மோசேயுடைய கோல் ஓங்கப்பட்டபடினாலே இதுவரைக்கும் திறக்காத வழி திறந்தது என்று சொல்லி வாசிக்கிறோம். கடலிலே ஒரு வழி உண்டோ? பின்னாடி பார்வோனுடைய சேனை துரத்தி கொண்டு வருகிறது, முன்னாடி செங்கடல் இருக்கிறது, எங்கே போவோம்? முன்னாடி போனாலும் சாவு, பின்னாடி போனாலும் சாவு, முன்னாடி போனால் ஆபத்து, பின்னாடி போனால் ஆபத்து என்று இருந்த நிலையிலே அந்த கோல் ஓங்கப்படும் பொழுது நடந்த காரியம் என்ன? பிரியமானவர்களே, சமுத்திரத்தில் வழி உண்டாயிற்று என்று வாசிக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வழி பெருங்காற்றிலும் சுழல்காற்றிலும் இருக்கிறது. வாழ வழியே இல்லையோ, வேலைக்கு வழியே இல்லையோ, கொடுக்கப்பட்ட வேலை கூட பறி போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளோ, தொழிலிலே நஷ்டமோ, ஓங்கியிருக்க வேண்டிய உன் வாழ்க்கை ஓய்ந்து போயிருக்கிறதோ, ஓங்கியிருக்க வேண்டிய வாழ்க்கை காய்ந்து போயிருக்கிறதோ, ஓங்கியிருக்கக்கூடிய வாழ்க்கை தேய்ந்து போயிருந்து கொண்டிருக்கிறதோ, ஓய்ந்து போன நிலையிலே, காய்ந்து போன நிலையிலே, தேய்ந்து போன நிலையிலே இருந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் உனக்கு வழியை உண்டாக்கி தருகிறார். மோசேயுடைய கோல் ஓங்கப்பட்ட பொழுது கடலிலே வழி உண்டானது. அதே போல உன் வாழ்க்கைக்கு ஒரு வழி உண்டாகும், உன் படிப்புக்கு ஒரு வழி உண்டாகும், தொழிலுக்கு ஒரு வழி உண்டாகும், மேல் படிப்புக்கு ஒரு வழி உண்டாகும், வெளிநாடு செல்வதற்கு ஒரு வழி உண்டாகும், கடனை அடைப்பதற்கு ஒரு வழி உண்டாகும், வீட்டை கட்டுவதற்கு ஒரு வழி உண்டாகும், உன் மகளுக்கு திருமணத்தை முடித்து வைக்க வழி உண்டாகும். திருமணமாகி பல ஆண்டுகளாக குழந்தை பிறக்காத நிலையிலே குழந்தை பிறப்பதற்கு ஒரு வழி உண்டாகும், உண்டாகும். வாக்குத்தத்தமான கோலை ஓங்குங்க, கர்த்தர் உங்களை ஓங்கி படரச் செய்வார். ஓங்கி படருவாய், படருவாய். உங்கள் வாழ்க்கை படரும் வாழ்க்கையாக இருக்கும். நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும் என்று வாசிக்கிறோம். படர்கிற ஆசீர்வாதம், தொடர்கிற ஆசீர்வாதம் இந்த 9வது மாதத்திலே உங்களுக்கு வருவதாக என்று சொல்லி வாழ்த்துகிறோம். பிரியமானவர்களே, கோல் ஓங்கப்படும் பொழுது அங்கே வழி உண்டானது வாசிக்கிறோம். இரண்டாவதாக யாத்திராகம புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே ரெவித்தீவிலே யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நடந்த சம்பவம் என்ன? அமலேக்கியரோடு கூட இந்த மோசே யுத்தம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. உங்கள் வாழ்க்கையிலே சில சபிக்கப்பட்ட ஆவிகள், அமலேக்கியன் ஆவி, எமோரி ஆவி, யேசபேலின் ஆவி, மீதியானுடைய ஆவி, பெலிஸ்தோடைய ஆவி, சனகரிப்பு ஆவி, இப்படி பல ஆவிகளோடு கூட போராடி போராடி தோற்று போன நிலையில் இருந்து கொண்டிருக்கிறாயோ? இங்கே நடந்த காரியம் என்ன? அவன் தன் கையை ஏறெடுத்திருக்கையில் இஸ்ரவேலர் மேற்கொண்டார்கள். அதாவது தன் கை ஓங்கி இருக்கும் பொழுது, குடும்பத்தில் உன் கை ஓங்கி இருக்கும் பொழுது, ஊழியத்தில் உன் கை ஓங்கி இருக்கும் பொழுது, தொழிலிலே உன் கை ஓங்கி இருக்கும் பொழுது, பிரியமானவர்களே, நீ அவன் சத்துருக்களை மேற்கொண்டே இருக்கலாம். ஆனால் சோதனைகள் வரும் பொழுது, சில பலவீனங்கள் வரும் பொழுது உன் கை அசந்து போகிறது. இதுவரைக்கும் ஓங்கிய உன் கை இப்பொழுது சற்று அசந்து விட்டது, அசந்து விட்டது. அசந்து போன நிலையிலே சத்துருக்கள் அமலேக்கியர்கள் ஜெயித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த செப்டம்பர் மாதத்திலே உனக்கு ஜெயம் வருவதாக. தானியேலின் காரியம் ஜெயமா இருந்தது போல இந்த செப்டம்பர் மாதத்தில் உனக்கு ஜெயம் வருவதாக. எந்தெந்த நிலையிலே தோற்று போனீர்களோ, தோற்று கொண்டு இருக்கிறீர்களோ, அந்தந்த காரியங்களிலே ஜெயம். செப்டம்பரில் உனக்கு ஒரு ஜெயம் வரும். நடந்த காரியம் என்ன? மோசேயின் கை ஓங்கியிருக்க வேண்டிய கை அசந்து போயிற்று. தளர்ந்து போன ஒரு சூழ்நிலை, அசந்து போன ஒரு சூழ்நிலை, தளர்ச்சியான சூழ்நிலை. அந்த நிலையில தான் ஆண்டவர் ஆரோனையும் ஊரையும் அனுமதித்தார். இந்த ரெண்டு பேரும் அவனை தாங்கி பிடிக்கும் பொழுது அந்த கை ஓங்கிக் கொண்டே இருந்தது. எனக்கு அன்பானவர்களே, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, எனக்கு நன்மை செய்ய யாரும் இல்லை, என்னை தூக்கிவிட யாரும் இல்லை என்று கலங்கி கொண்டிருக்கிறாயோ? அன்னைக்கு மோசேயுடைய கை ஓங்கின கை கீழே வரும் பொழுது மறுபடி ஓங்கி நிற்கும்படி ஆரோனையும் ஊரையும் அனுப்பின ஆண்டவர் எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலையும் சில அற்புதங்களை செய்யும்படி தூதர்களை அனுப்புவாராக. கலங்க வேண்டாம், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். ஆகவே மோசேயின் கை ஓங்கியிருக்கும் பொழுது வழி உண்டானது, பாதை உண்டானது.
இங்கே மோசேயின் கையில் அசந்து போன சூழ்நிலையிலையும் மறுபடியும் ஓங்கி நிற்கும் பொழுது ஜெயம் உண்டானது. இந்த செப்டம்பர் மாதத்திலே உங்களுக்கு வழி உண்டாகும், ஜெயம் உண்டாகும். உன் கை ஓங்கி இருக்கும் பொழுது கர்த்தர் உன் குடும்பத்தின் கையை, உன் புருஷனின் கையை, உன் மனைவியின் கையை, உங்கள் சந்ததியின் கையை, உன் வம்சத்தின் கையை ஓங்கி நிற்கும்படி உதவி செய்வார். இந்த 9ஆம் மாதத்தில் உன் கை ஓங்கும், உங்கள் கைகள் ஓங்கும். பிரியமானவர்களே, நாம் இப்பொழுது ஜெபிக்கலாமா? என்னுடைய மனைவி இந்திரா வின்சென்ட் அவர்கள் உங்கள் ஆசீர்வாதத்திற்காக ஜெபிப்பார்கள்.
கண்களை மூடி தேவனுடைய சமூகத்திலே கேட்டதான வார்த்தையின்படியாக கர்த்தர் நம்மை நடத்தும்படியாக ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஒப்பு கொடுத்து கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். மகா இரக்கம் நிறைந்த எங்கள் நல்ல தகப்பனே, இந்த புதிய மாதத்திற்காக நாங்கள் உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. நான் இஸ்ரவேலருக்கு நான் பனியை போல் இருப்பேன், அவர்கள் லீலி புஷ்பத்தை போல மலருவார்கள், அவர்கள் வேரூன்றி நிற்பார்கள், அவர்கள் கிளை ஓங்கி படரும் என்று சொல்லி இன்றைக்கு இந்த மாதத்தில் எங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கிறீங்கப்பா. நீங்கள் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தாவே, எங்களுடைய வாழ்க்கையில், ஊழியத்தில், ஆவிக்குரிய ஜீவியத்தில், தொழிலில் ஆண்டவரே மேன்மை அடையும்படி ஓங்கி படரட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எந்தெந்த நிலையில் ஓங்கி படர முடியாதபடி, ஓங்கி வளர முடியாதபடி எந்தெந்த காரியங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தடையாக இருக்கிறதோ எல்லா தடை செய்கிற ஆவிகள், போராடுகிற ஆவிகள், பொல்லாத வல்லமைகள் இப்பொழுது உங்கள் நாமத்தினால் விலகுவதாக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியாதபடிக்கு போராடி கொண்டிருக்கிற அசுத்த ஆவிகளுடைய கிரியைகள், ஆசீர்வாதத்துக்கு தடையாயிருக்கிற, முன்னேற்றத்திற்கு தடையாயிருக்கிற, வேலைக்கு தடையாயிருக்கிற, ஓங்கி வளர முடியாதபடிக்கு தடை செய்து கொண்டிருக்கிற எல்லா தடைகளையும் உடைத்து நாங்கள் ஜெபிக்கிறையா. 8 மாதங்களை முடித்து 9வது மாதத்துக்குள்ளே பிரவேசிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தாவே, இந்த 9வது மாதம் ஓங்கி படருகிற மாதமாய் இருக்கட்டும் ஐயா, ஓங்கி வளருகிற ஒரு மாதமாய் இருக்கட்டும் அப்பா. 8 மாதங்கள் வராத ஆசீர்வாதங்கள் எல்லாம் இந்த 9வது மாதத்துல பனி போல இறங்கட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறேன் ஐயா. உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதத்துல வளருவதற்கு, ஊழியத்தில் வளருவதற்கு, ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளருவதற்கு என்னென்ன ஒத்தாசைகள் வேண்டுமோ அத்தனை ஒத்தாசையும் ஜெயமும் பரத்திலிருந்து வரட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. உமக்கு ஸ்தோத்திரையா. அன்றைக்கு மோசேயுடைய கரத்தில் இருந்த கோலை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்தீங்க. கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. அவனுடைய கைகள் தளர்ந்த பொழுதோ சத்துருக்கள் மேற்கொண்டார்கள். அவனுடைய கைகள் மறுபடியும் உயர்த்தப்பட்ட பொழுதோ ஆண்டவரே உம்மை துதிக்கிற ஒரு பெரிய வெற்றி, ஒரு பெரிய ஜெயம் உண்டானது சுவாமி. பாதைகள் உண்டானது சுவாமி. வழிகள் திறக்கப்பட்டது சுவாமி. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம் அப்பா. எந்தெந்த விதத்தில் வழி திறக்கப்படவில்லையே என்று சொல்லி வேதனைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே, அடைக்கப்பட்ட வாசல்கள் எல்லாம் திறக்கப்படுவதாக என்று ஜெபிக்கிறேன். வழி உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். பாதை கிடைக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஓங்கி வளருவதற்கு எந்தெந்த விதத்தில் உங்க உதவியை ஒத்தாசை வேண்டுமோ அத்தனை வரட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறேயா. இந்த புதிய மாதத்தில் ஆண்டவரே தொழில் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதியும், அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதியும், அவருடைய வேலைகளை கர்த்தர் ஆசீர்வதியும், அவருடைய வருமானங்களை ஆசீர்வதியும். எல்லா நிலையிலையும் உடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆண்டவரே தேடுகளுக்கு ஒரு நன்மை குறைபடாது என்று சொன்னீங்களப்பா. அந்த குறைவில்லாத ஆசீர்வாதங்கள், அந்த நிறைவான ஆசீர்வாதங்கள், அந்த அளவிட முடியாத ஆசீர்வாதங்கள் இந்த மாதத்தில் நம்முடைய பிள்ளைகளுக்கு பனி போல இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆசீர்வாதம் துளிர்விடட்டும் என்று ஜெபிக்கிறேன். அந்த ஆசீர்வாதங்கள் ஓங்கி படரட்டும் என்று ஜெபிக்கிறேன். கர்த்தர் அப்படி செய்ய போகிறீர், அதற்காக உமக்கு நன்றி, நன்றி. தொடர்ந்து இந்த மாதம் முழுவதும் கூட இருங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. உங்கள் நாம மகிமைப்படட்டும், உங்கள் வல்லமை வெளிப்படட்டும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அனுகூலமான வழி வாசல்கள் திறக்கப்படுவதாக என்று ஜெபிக்கிறேன். எல்லாவற்றிலையும் இந்த 9வது மாதம் உம்முடைய பிள்ளைகள் ஜெயம் எடுக்கும்படி கர்த்தர் உதவி செய்யுங்க. இந்த 9வது மாதத்தில் திருமண நாளை காண்கிற, பிறந்த நாளை காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். அவருடைய வாழ்க்கையிலே அநேக பிறந்த நாட்களை, திருமண நாட்களை கண்டு ஆசீர்வாதத்தில் உயர்ந்து செழித்து படர உடைய பிள்ளைகளை வாயார மனதார நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். இந்த மாதத்தினுடைய வாழ்த்துதல்களும் வாக்குத்தத்தங்களும் ஆசீர்வாதங்களும் ஒவ்வொரு குடும்பத்தின் மீதும் ஊழியத்தின் மீதும் தொழிலின் மீதும் பனி போல இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதம் பனி போல இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். அவர்கள் வேரூன்றி நிற்பதற்கும் வேரூன்றி படருவதற்கும் எத்தனை நன்மைகள் வேண்டுமோ, எத்தனை ஆசீர்வாதங்கள் வேண்டுமோ அத்தனையும் கர்த்தர் கொடுத்து பலப்படுத்துங்க. குடும்பங்களின் மீது, ஊழியத்தின் மீது கிருபையாயிருந்து நடத்துங்க. பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. உங்கள் நாம மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த 9வது மாதத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி உங்களை வாழ்த்துகிறேன். ஆமேன்.